அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ரம்லான் பதினேழு இந்த நாள் மகத்தான ஒரு நாள். பத்ர் போர் நிகழ்ந்த நாள். முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்த நாள். என்ன முஸ்லிம்கள் போருக்காக ஆயத்தமாகாத நாள் இருந்த போதும் அவர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்று எதிரிகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் போர்த்தள வாடங்கள் போர்க்கவசங்களுடன் வந்து இறங்கிய நாள். புரியாத திகைத்து போய் நிற்க இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், நீங்கள் எதிரிகள் உங்களை நோக்கி வந்துட்டாங்க, உங்களை அழி அழிக்கிறதுக்கு வந்துட்டாங்க, நீங்கள் அவர்களை எதிர்கொள்ளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான் என்று அல்லாஹ் கட்டளையிட்ட நாள். ஆகவே அந்த போர்க்களத்தில் இறங்கி எதிரிகளை எதிர்கொண்ட அந்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்கிட்ட துவா கேட்குறாங்க. அல்லாஹ்கிட்ட துவா கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்காக ஆயிரம் வானவர்களை இறக்கிக்கிட்டான். ஆயிரம் மலக்குகளை இறக்கி அந்த போரில் நடந்த சம்பவங்களை பற்றி ஒவ்வொன்றாக என்ன சஹாபாக்கள் சொல்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எதிரி என்னை நோக்கி வந்தான், நானும் அவனை நோக்கி போனேன், ஆனால் கிட்ட போகிறதுக்கு முன்னாலே கீழே விழுந்துட்டான், என்ன ஆச்சுன்னு போய் பார்த்தா வெட்டப்பட்டவனாக மாண்டு கிடந்தான். இப்போ நபிகள்லாம் இது போல் பல சஹாபாக்கள் சொல்லக்கூடிய இந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வெட்டந்த நீங்கள் இல்லைங்க, எதிரியை எதிர்கொண்டது நீங்கள் இல்லைங்க, வானவர்கள் எதிர்கொண்டார்கள், வானவர்கள் மூலமாக அவன் வெட்டப்பட்டிருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த பத்ர் போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணை தூக்கி எறிகிறாங்க. அங்கே வந்து எதிரிகள் யாரோ அவர்கள் மீது மட்டும்தான் அந்த மண் விழுகின்றது. யார் மீது பட் அந்த மண் விழுகின்றதோ குண்டடிப்பட்ட குண்டடிப்பட்டவர்கள் போல அதில் மாளுகின்றார்கள் சில பேர். ஆகவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் இந்த செய்தியை தன் திருமறையில் சொல்லும்போது சொல்கிறான், ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா. நபியே, அந்த மண்ணை நீங்கள் எரிந்து போது நீங்கள் எரியல, அல்லாஹ் தான் எரிந்தான் என்று சொல்கிறான். ஆகவே அல்லாஹ் எரிந்திருந்தால் தான் இது சாத்தியமாகும். ஆகவே எதிரிகள் அந்த படையில் எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள், எழுபது பேர்கள் வந்து கைது செய்யப்பட்டார்கள் என்றெல்லாம் அந்த வரலாறை நம்ம பார்க்க முடிகின்றது. ஆக அன்பிற்குரிய சகோதரிகளை, மூமின்களுக்கு மகத்தான வெற்றியை அல்லாஹ் அதை கொடுத்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னah. மூமின்களை அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். எதற்கு, எப்படி விலைக்கு வாங்கி கொண்டான்? அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜம் ஜன்னா. அவருடைய உயிர்களையும் உடைமைகளையும் என்ன விலைக்கு வாங்கி கொண்டான். எது? ஜன்னா, சொர்க்கத்துக்காக விலைக்கு வாங்கி கொண்டான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களை, மூமின்கள் எதிரிகளை என தோஷம் செய்த அந்த நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்சம் பேருன்னு நினைக்கல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துவா கேட்குறாங்க இதுக்கு முன்னாலே, அல்லாஹ்வே இந்த முந்நூற்றி பதிமூணு பேர் தான் இருக்காங்க, இவர்கள் அழிக்கப்பட்டால் இந்த பூமியிலே வணங்கக்கூடியவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள் என்று துவா கேட்குறாங்க. அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரித்து அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தான். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஆகவே தான் குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்து ஹுஸாதத்திஹி ஈமானா. இந்த மூமின்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காண்பிக்கப்பட்டால் அவருடைய ஈமான் அதிகரிக்கும். ஆக அல்லாஹ் இன்னும் சொல்லி காண்பிக்கின்றான், வலா தஹினு வலா தஹசனு வன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். கவலைப்படாதீர்கள், தைரியத்தை இழக்காதீர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமினா இருந்தால் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஆகவே அந்த சஹாபாக்கள் மூமினா இருந்தார்கள், உறுதியோடு இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். அந்த பத்ர் போரில் யதார்த்தமாக எதிரியை எதிர்கொண்டு அதில் உறுதியோடு இருந்த அந்த ஈமானின் காரணத்தால் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. அவர்கள் செய்த தவறை கூட பிற்காலத்தில் இவர் பத்ர் சஹாபி, இவரை ஒன்றும் செய்யாதீர்கள் என்று சஹாபாக்கள் அந்த பத்ரில் கலந்து கொண்ட எல்லோருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பித்து சிலாகித்து சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆகவே அன்பிற்குரிய சகோதரர்களை, ஈமானையும் இறையச்சத்தையும் என்ன நாம் நினைவு கொள்ளக்கூடிய அந்த நாள் இது பத்ர் நாள். அந்த ஈமான் நமக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஈமானோட இறையச்சத்தோடு வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களையும் தந்தருள்வானாக. வாஹ்ருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.